இப்போ வந்து நான் பிரிண்டிங் தான் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, ஸோ மிஷினை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணணும், ஸோ எப்படி பிரிண்ட் பண்ணணும், என்னென்னலாம் வேணும். ஓகேங்களா? நான் சொன்னேன்ல. ஸோ உங்களுக்கு தேவையான விஷயம் என்னென்னலாம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரு பேக்கெட்ஸாகவே எடுத்து வச்சுருக்கேன் நான். ஓகேங்களா? தேவையான அர்த்தமா. ஸோ உங்களுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னு கேட்டீங்களா, ஹீட் டேப் வேணும். கம்பல்சரியாக அந்த ஹீட் டேப் நமக்கு கன்ஃபார்ம் வேணும். ஏன்னா இது ஏன் கேட்டீங்கன்னா, இது பிகினர்ஸ்க்கு நீங்கள் t shirt டில் அளவு செட் பண்ணிட்டு அது கரெக்டாக தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மிஷின் வைக்கிறப்போ லைட்டாக ஷேக் ஆனாலுமே டிசைன் கோணமானாலும் வந்துடும். ஆனால் நீங்கள் இந்த ஹீட் ப்ரெஸ் யூஸ் பண்ணி டேப் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே வெளியே வச்சு பண்ணும் போதே நீங்கள் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டே இது டேப் போட்டு ஒட்டிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வைக்கிறப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். அது சென்டர் பாயிண்ட்டாக தான் இருக்குன்றனால நம்ம மிஷின் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு இது தாராளமாக யூஸ் ஆகும், பிகினர்ஸ்க்கு தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேப், கண்டிப்பாக டேப் ஒன்று. நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து ஃபோட்டோ மெஷர்மெண்ட் பண்ணி நாங்கள் வந்து எடுத்து வந்து வச்சாலுமே அதை கட் பண்ணுறப்போ இது எல்லாமே ஒரே சைஸில் கட் ஆகாது, டிசைன் டிசைனாக மாறிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டிக்கரோட சைஸோட சென்டிமீட்டர்ஸ் எவ்வளோன்ட்டு ஆல்ரெடி நீங்கள் செட் பண்ணும்போதே ஒரு நோட்டில் தனியாக எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டிக்கர் இந்த சென்டிமீட்டர் ஹைட்டு வித்தில் தான் இருக்குது. ஸோ அதை செட் பண்ணிட்டு t shirt அது எங்கே உட்கார போதோன்றதை வந்து நம்ம இன்ச்சஸ் தான் செக் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி எது வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் இப்போதைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகிற மஸ்ட் ஃபார் பிகினர்ஸ்க்கு ஸ்கேல்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? இது வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்குது. இது வந்து ரொம்ப குவாலிட்டியாக கேட்டிங்கன்னா இது வந்து இதுவே ஒரு 600 ருபீஸ் வருது கிட்டத்தட்ட. இதுவே இது ஃபுல் செட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரவுண்ட் நெக்குக்கு அடல்ட்டு அந்த இதில் வந்து ஃப்ரண்ட்டில் இப்படி வச்சுட்டு ஸோ சென்டர் மார்க்கெட் பண்ணோம். அந்த கழுத்து இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இங்கே வச்சு லாக் பண்ணிவிட்டு இதுக்கான சென்டர் மார்க்கில் எங்கே இருக்கோ அது கீழே வந்து நீங்கள் ஃபோட்டோ சென்டராக வச்சிங்கன்னா கரெக்டாக இது வந்து எல்லாமே பிஸ்னஸ்க்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? சார் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் தாண்டி நீங்கள் ஸ்கேல்ஸ் வச்சுக்கோங்க. ஒரு 30 சென்டிமீட்டருக்கு ஒரு ஸ்கேல், 15 சென்டிமீட்டருக்கு ஒரு ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா இது எல்லாமே யூஸ் ஆகும். ஓகேங்களா? தென் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டிசைன்ஸுக்கான ஒரு இது வேணும். இது மஸ்ட்டுங்க, காலர் பின்னாடி. ஏன்னா நீங்கள் எடுக்க போகிறது எல்லாமே பின்னாடி வந்து வித்தவுட் லேபிள் தான் இருக்க போகுது. ஸோ அதனால உங்களுக்கான ஒரு லேபிள் ஒன்று ரெடி பண்ணுங்கள். இப்போ எனக்கான லேபிள் நான் ரெடி பண்ணது பார்த்தீங்களா? ஸோ இது எல்லாமே நாங்கள் கேன்வால் ரெடி பண்ணது. ஸோ இது எவ்வளோ சைஸ்லாம் இருக்கணுன்ற அளவுக்கு வந்து சென்டிமீட்டர் ரெடி பண்ணுது. ஸோ இது எல்லாமே யூஸ் ஆகும். ஸோ ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தா இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஆகிறதுக்கு முன்னாடி பேக் பண்ணணும்ல. ஸோ பேக் பண்ணுறதுக்கு ஸோ அமேசான்லேயே இந்த மாதிரி பேக் பண்ணுற கவர்ஸ் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 100 கிட்ட பேக்ஸஸ் கவர் இருக்குது. இது வந்து 230 ருபீஸ் தான் ஆச்சு. ஓகேங்களா? ஆனால் என்னோட சஜஷன் என்னன்னா, நீங்கள் பெரிய பெரிய t shirt பண்ணுறதுக்கு இதை வாங்காதீங்க, இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகேங்களா? இதுவே பார்த்தீங்கன்னு எவ்வளோ இன்ச்சஸ் தான் வரும். ஸோ நான் எவ்வளோ பெருசு வாங்கணுன்றதை நான் வந்து கீழே நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. எப்பவுமே கொஞ்சம் எக்ஸஸாக வாங்குங்க, நல்லது நான் சொல்லுவேன். ஓகேங்களா?
அதே மாதிரி வேற என்ன வாங்கணும்னா டஃப்லான் ஷீட்னு சொல்லுவாங்க. என்னது? டஃப்லான் ஷீட். ஓகேங்களா? இந்த டஃப்லான் ஷீட்டுன்றது ஒரு 3 ஷீட்டாக தருவாங்க. ஓகேங்களா? இதுலேயே காம்போஸ்லாம் நிறைய ஆஃபர்லாம் கொடுப்பாங்க. ஒன்று மட்டும் வாங்காதீங்க, 3 வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஒன்னே நான் 1 மந்த் மேலே யூஸ் பண்ணிட்டேன், நல்லா தான் இருக்குது. இது வரைக்கும் எந்த டேமேஜும் இல்லை. ஸோ அதனால் வந்து இதில் கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ கேட்டிங்கன்னா 500லேருந்து 400க்குள்ளே வருது. மேபி 600 கூட தொடரலாம். நீங்கள் 500ல் சூஸ் பண்ணி வாங்க. ரொம்ப வந்து பயப்படலாம் அவசியம் கிடையாது. ஒரு டஃப்லான் ஷீட் இப்படி தான் இருக்கும். இது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் என்ன கிடையாது, இது ஒரு துணி மாதிரி தான் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு துணி மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா எனக்கே இந்த டவுட்டில் நிறைய இருந்துச்சு, ஆனால் வாங்கிட்டுக்கு அப்புறம் நல்லா தான் இருக்குது. பிரிண்ட் அடிக்க சொல்ல கஸ்டமர்ஸ் ஆர்டர் சில டைமில் வராமல் கூட இருக்கலாம். ஆனால் நீங்களாக தனியாக ஓனாக சில பிரிண்டிங்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஏன் சொல்கிறேன்னா, மேபி இப்போது நிறைய பேர் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நிறைய பேர் வந்து வீட்டுக்கே வந்து இப்போ சில பேர் இப்போ நீங்கள் வீட்டில் பண்ணின்னு சொல்ல, இல்லை ஒரு சின்ன உங்களோட நீங்கள் தனியாக இருந்து எப்படி பண்ணாலும் சரி. ஸோ அப்படி பண்ணுறப்போ சில டைம் வந்து அவங்களுக்கு ஒரு வேளை எனக்கு இந்த டிசைன் வேணான்றப்போ அவங்களோட ஆப்ஷன்ஸில் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து என்னோட ஸ்ட்ராட்டஜிக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இது எல்லாமே என்னோட இன்னொரு ஓன் டிசைன்ஸ் தான். இதெல்லாம் எதுக்காகனா, மேபி ஒரு வேளை அவங்களுக்கு வந்து சடனாக பிளான் பண்ணி ஒரு டிஷர்ட் எடுக்கிறப்போ நம்ம அந்த டைமில் நம்ம கிட்ட இருக்க டிசைன்ஸை காமிச்சு கூட அதை கூட நீங்கள் சேல் பண்ணலாம். இதுவும் ஒரு வகை மார்க்கெட்டிங் தான். 1 மீட்டர்ஸ்ல இதெல்லாம் கவர் ஆகும். நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த கேப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்பை ஃபில் பண்ணுற கேப்பில் இந்த மாதிரி வந்து ஸ்டிக்கர்ஸை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ டிடிஎஃப் வந்து இன்னும் குவாலிட்டி எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த இமேஜ்லாம் பாருங்க எவ்வளோ வந்து குவாலிட்டி. ஸோ இதெல்லாம் எங்கேருந்து ப்ரோ எடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னோட சஜஷன்னா, இது நம்மளாலலாம் கையிலலாம் டிசைன் பண்ண முடியாது. ஏன்னா நம்மள மாதிரி பிகினர்ஸ்க்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இதை வந்து நீங்கள் பிரிண்ட்ரெஸ்ட், ஓகேங்களா, பிரிண்ட்ரெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் யூஸ் பண்ணி, ஏன்னா அது எல்லாமே 4Kல தான் இருக்குது. அதனால் அதில் இருக்க நீங்கள் டிசைன் நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் கேமரா போய் பேக்ரவுண்ட் இமேஜை வந்து பேக்ரவுண்ட் இமேஜ் நீங்கள் ப்ரோ வெர்ஷனில் கொடுத்தீங்கன்னா அதுவே இமேஜ் எடுத்து கொடுத்துரும். ஸோ கொடுத்ததில் அதில் நீங்கள் எக்ஸஸாக ஏதாவது டிசைன் ரெடி பண்ணலாம். இல்லை கேன்வாலே தனியாக டெம்ப்ளேட்ஸ்லாம் தனியாக இருக்குது, அங்கே போய் வந்து நீங்கள் டிசைன்ஸ் ரெடி பண்ணலாம். என்னோட சஜஷன் இதுலேயும் பண்ணலாம், நான் அதுலேயும் பண்ணலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் கேன்வாலையும் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மாதிரி டிசைன்ஸ், ஏன்னா சில டிசைன்ஸ் ரொம்ப கிடைக்கிறது. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி டிசைன்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்களா இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து இவ்வளோ வந்து குவாலிட்டி ஸ்ட்ரக்சர் தான் மெயின். இந்த கலர்ஃபுல் குவாலிட்டி இதெல்லாம் வந்து வெளியே நிறைய இடத்துல வந்து இதை சூஸ் பண்ணி இதெல்லாம் டிசைன் யாரும் சூஸே பண்ண மாட்டாங்க. ஆனால் இது எல்லாமே ஆர்டர்ஸ் தான், ஓகேங்களா. ஏன்னா தான் வந்து நம்ம பண்ணுறவங்க வந்து அந்த மாதிரி இருக்கணும். ஸோ அவங்களுக்கு வந்து போடும்போது அது யூனிக்காக. இப்போ நம்ம ஒரு டிஷர்ட் நம்ம போட்டால் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக போடுவோம். ஸோ பார்க்குறவங்களே வந்து இந்த டிசைன்ஸ்லாம் எங்கே இருக்குன்ற மாதிரி கேட்குறவங்க தான் பண்ணுவோம். அதுதான் ஒரு டிஷர்ட்டுக்கான மெயின் ஒரு ஸ்ட்ராட்டஜி நமக்கு. ஸோ நம்ம கஸ்டமர் கொடுக்குற டிஷர்ட்ஸ் டிசைன்ஸ் வந்து வெளியே இருக்கவங்க கூட இந்த டிசைன்லாம் எங்கே இருக்குது, கஸ்டமில் கூட எப்படி இதை பண்ணுவாங்கன்ற அளவுக்கு பண்ணுவோம். ஏன்னா கஸ்டம்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸ்லாம் அவங்க வந்து பண்ணுவாங்க, இல்லைன்னா இதுக்கு சார்ஜஸ் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற சார்ஜஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான், அது எல்லாருக்குமே தெரியும். ஸ்டார்டிங் 350லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எஸ், என்னது எப்படி எங்களால் முடியும் கேட்டிங்கன்னா, because நாங்கள் வந்து எங்களோட வந்து இந்த கால்குலேஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ எது அது எவ்வளோ காஸ்ட் ஆகுது, இந்த எல்லா காஸ்ட்டும் பொறுத்தா இதில் எங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கா கேட்டிங்கன்னா, எஸ், எல்லாருக்குமே ப்ராஃபிட் இருக்குதான், இல்லாமல் ஒன்றும் இல்லை. ஆனால் எங்களோட ப்ராஃபிட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங் பர்பஸ்க்காக மட்டுமே தான். ஏன்னா எங்களுக்கு வந்து கஸ்டமர் சப்போர்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு மெயின், அதுக்கப்புறம் தான் காஸ்ட் வைஸ். ஸோ ஒரு வேளை எங்களுக்கு வந்து காஸ்ட் வைஸ் டிஃப்ரெண்ட் ஆகும்போது மேபி நாங்கள் வந்து இந்த ஆஃபர்ஸில் கூட நாங்கள் பண்ணுவோம். ஸோ ரெண்டு t shirt வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல 600 கூட நாங்கள் சேல் பண்ணலாம், 700 கூட சேல் பண்ணலாம். இதை வாங்குறதுக்கு நிறைய பேர் ரெடியாக தான் இருக்காங்க. ஓகேங்களா? இது ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து சாம்பிளாக அதை காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ டிடிஎஃப் பிரிண்டாக எவ்வளோ சைஸ், எவ்வளோ மீட்டர்ஸில் இருக்கணும், எப்படி பண்ணணும்ன்ட்டு. ஸோ கட் பண்ணுறப்போ கரெக்டாக கட் பண்ணுங்க, எந்த இதில் வந்து ப்ராப்ளம் ஆக்காதீங்க. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் என்னன்னா மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணணும். இப்போ எத்தனை வந்து நம்ம மிஷினை வச்சுட்டோம் ப்ரோ, எப்படி ப்ரோ செட் பண்ணணும், எவ்வளோ ப்ரோ செட் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிஷின் ஆன் பண்ணோன்னே இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பர்சன்டேஜ் போகும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே இப்போ நான் உங்களுக்கோசரம் இதை அப்படியே ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மோடை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டோன்னே இந்த செட்டு டைம் கேட்குது பார்த்தீங்களா, இது எவ்வளோ செட் பண்ணால் 350க்கு செட் பண்ணுங்கள். அதாச்சும் இந்த அப் அண்ட் டவுன் வச்சு நீங்கள் 350க்கு செட் பண்ணலாம். ஸோ ஆக்சுவலி வந்து 350 தான் செட் பண்ணணும். செட் பண்ணிட்டு இந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? செட் ஆகும். நெக்ஸ்ட்டு மோடு வந்து டெம்பரேச்சர் எவ்வளோ கிளிக் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெம்பரேச்சரும் 350 தான். ஏன்னா 350க்கு மேலே போவோம், ஆனால் நீங்கள் வந்து 350க்குள்ளே இருங்க. ஓகேங்களா? ஸோ காட்டனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ நீங்கள் 350யில் இருங்க, அதில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் கிடையாது. நெக்ஸ்ட்டு அடுத்ததாக மோடு கிளிக் பண்ணிங்கன்னா டைம் செகண்ட் கேட்கும். டைம் செகண்ட் எவ்வளோ இருக்குன்னா 15 செகண்ட்ஸ் மினிமம், இல்லை 14 செகண்ட்ஸ். ஓகேங்களா? எதுக்கு மேலே போகாதீங்க, அது கீழே நீங்கள் வராதீங்க. ஓகேங்களா? மோஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் காட்டனில் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக 15ல் பண்ணலாம். ஓகே, இல்லை ப்ரோ நான் பாலிஸ்டர் அந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாலிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு சைஸ் தனியாக இருக்குது. அந்த சைஸ் நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம செட் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. ஸோ இப்போ அது வந்து 350 வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த டெம்பரேச்சர் 350 வந்த அப்புறம் தான் இதுக்கு டைம் செகண்ட் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? 350 ஆன உடனே ஒரு பீப் சவுண்ட் வரும். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 350க்கு வந்து உங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆகிடும். ஓகேங்களா? ஸ்டாப் ஆகிட்ட பிறகு ஒரு பீப் சவுண்ட் மட்டும் கேட்கும். ஓகேங்களா? இப்போ அது கேட்குதா கேட்டிங்க, ஆல்ரெடி கேட்டு முடிச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம செட் பண்ணியாச்சு. ஓகே, சரி, இப்போ நான் வந்து எப்படி ஒர்க் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க ஒர்க் இன்ஸ்ட்ரக்ஷனை. ஸோ ஃபஸ்ட் நம்ம t shirt டை இந்த மாதிரி வந்து நம்ம வந்து வச்சுட்டு ஸோ என்ன பண்ணணும்னா இதில் வந்து நம்ம சைஸை ஃபிட் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் ரொம்ப மெயினான விஷயம். ஏன்னா இப்போ நாங்கள் பண்ண போகிற டிசைனுக்கு என்னென்னா அந்த டிசைனே ரொம்ப சைடாக தான் இருக்குது. அதனால் வந்து இது எப்படி நாங்கள் இது பண்ண போகிறோம்னா எனக்கு ஒன்றுமே புரியல. பட் இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்கேலில் வந்து நீங்கள் இதில் ஃபிட் ஆகிறது ரொம்ப கஷ்டங்க. இதில் சென்டர் பார்த்து ஃபிட் ஆகுது. ஓகேங்களா?
ஓகே, ஓரளவுக்கு சைஸ் கிடச்சாச்சு. ஓகேங்களா? சைஸ் இதில் ஓரளவுக்கு பிடிச்சாச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம எடுக்க போகிற பிரிண்ட்டு. ஸோ ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இல்லை, இந்த பிரிண்ட்டு வந்து எப்படி பண்ணணும் கேட்டால் இந்த மாதிரி தான் டிசைனாக பண்ணணுன்ட்டாங்க அவங்க. ஓகேங்களா? கஸ்டமர் கேட்டது வந்து இந்த டிசைனில் தான் எனக்கு வேணும் அப்படின்ட்டாங்க, கிராஸாக இருக்கணுன்ட்டாங்க. ஸோ டிசைன் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும், இது இந்த மாதிரி தான் டிசைன் இருக்க போகுது. ஓகே, இதே நம்ம எப்படி வந்து ஹீட் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த டேப் வச்சு இப்போ ஒட்டியாச்சு. ஸோ இதுதான் சொன்னேன். ஸோ இப்போ ஒட்டிட்டா உங்களுக்கு வந்து ஒரு பேலன்ஸ் கிடச்சிரும். இந்த டிஷர்ட் டிசைன்ஸ் இங்கே தான் இருக்க போகுதுன்ட்டு நம்ம கிட்ட கஸ்டமர் கேட்டது இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இப்போது உங்களுக்கு ஆல்ரெடி செட் பண்ணியாச்சு. ரொம்ப நேரமாக இந்த மாதிரி செட் பண்ணுறப்போ டிலே பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு மிஷின் ஆஃப் பண்ணுறாங்க. ஓவர் ஹீட்டர்னா கூட உங்களுக்கு கரண்ட் பில் அதிகமாக வரும், பயங்கரமாக வரும் இது. ஓகேங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக பிரிண்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, நான் இங்கே வைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து காட்டுறப்போ கரெக்டாக இருக்கும். ஹீட் ஆகிடுச்சு. ஸோ ஹீட் ஆகி முடிச்ச உடனே நம்ம வந்து இப்போ நம்ம இப்போ தள்ளிடுறோம். ஸோ இப்போ என்னென்னா இப்போ வச்சு இந்த அளவு வந்து கரெக்டாக ஸோ டிஷர்ட்டை அதுக்கு நீங்கள் டிஷர்ட் இந்த டிசைன் ஒட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் டிஷர்ட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சும்மா அயன் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கணும். ஏன்னா ஏன் கேட்டேன்னா இந்த இடம் நீட்டாக இருக்கணும், கசையாமல் இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஸோ மிஷினை இப்படி எடுக்கிறேன், ரொட்டேட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பயப்படுச பயம் வரும். ஓகேங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஆரம்பத்தில் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா ஃபிட் பண்ணிடுறோமா? ஸோ ஃபிட் பண்ணிவிட்டு ஹீட் பண்ண உடனே நான் சொல்கிறேன் இந்த இதை அமுத்துடுங்க. இப்போ 15 செகண்ட்ஸ் வந்துடும். ஸோ 15 செகண்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. அது வரைக்கும் நீங்கள் எதுவும் பயப்படலாம் தேவையில்ல. எடுக்கிறப்போ எல்லாருக்கும் ஸ்டார்டிங் பயம் வரதான் செய்யும். ஆனால் போக போக அது வந்து பெருசாக இருக்காது. ஸோ 2 செகண்ட்ஸ் ஆகிடுச்சா? ஸோ ஆன உடனே இந்த மாதிரி சவுண்ட் உடனே புஷ் பண்ணி லிவரை இப்படி புஷ் பண்ணி இழுத்துட்டு இப்போ பாருங்கள். ஓகேங்களா? டிஷர்ட் உங்களுக்கு பிரமாதமாக வந்துச்சா? ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து இப்போ உங்களுக்கு ஸ்டார்டிங் பர்பஸ்னால மட்டும்தான் இந்த டிசைன். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா மிஷினை ஃபஸ்ட் ஆஃப் பண்ணுங்க. டஃப்லான் ஷீட்டை யூஸ் பண்ணியே ஆகணும் கம்பல்சரியாக. டஃப்லான் ஷீட் நீங்கள் யூஸ் பண்ணாமல் பண்ணீங்கன்னா டிஷர்ட்டு அப்படியே டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எனக்கு வந்து ப்ராக்டிஸாக தெரிஞ்சிச்சு எவ்வளோ செகண்ட்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம், எவ்வளோ நேரம் பண்ணிக்கலான்ட்டு. ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா சில டிஷர்ட்டோட குவாலிட்டி தரமாக இல்லைன்னா அப்படியே ஒரு மாதிரி பதிஞ்சிடும். அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பண்ணியாச்சு. பண்ணிட்ட அப்புறம் கொஞ்ச நேரம் ஆற விடணும். ஏன் ஆற விடணும்னா இந்த தடவை நம்ம பண்ண உடனே சீக்கிரமாக இந்த வீடியோவில் சில இடத்துல சீக்கிரமாக காட்டாங்க, அதெல்லாம் சும்மா ஏன்னா ஆற விட்டு அதுக்கப்புறம் அந்த ஷார்ட்டை எடுக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போ கொஞ்சம் ஆற விட்டுது அதுக்கப்புறமா தான் நீங்கள் எடுக்கணும். அதுவும் எப்பவுமே ஒரு ஸ்டிக்கர் நீங்கள் எடுக்கிறப்போ மேலேருந்து எடுங்க. ஃபஸ்ட்டு ஒட்டி இருக்கா செக் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? ஒட்டவே இல்லை. பார்த்தீங்களா? ஒட்டவே இல்லை. ஏன்னா ஹீட் இன்னும் இதாக வருதுன்ட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ கொஞ்சம் காய விட்டுட்டேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக உட்காந்துருச்சு. பார்த்தீங்களா? எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து ஸோ இப்போ t shirt வந்து வந்துடுச்சு. நம்ம இதை எடுத்து பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிசைன்ஸ் உங்களுக்கு வந்துடுச்சா? ஓகேங்களா? உங்களுக்கு கரெக்டாக இருக்குது இப்போது. ஸோ இதுதான் நான் சொன்னேன். ஸோ இந்த பின்னாடி அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க பார்த்தீங்களா, லேபிள் ஸ்டிக்கர்ஸு. ஸோ அது ஒட்டுறப்போ இந்த வந்து சின்ன மிஷின் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி தேவையில்ல. அதுக்கு நான் வேறு ஒரு ட்ரிக்கு சொல்கிறேன். எப்படின்னா அந்த t shirt டை கொஞ்சம் உள்ளேருந்து திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு அந்த காலர் எங்கே இருக்கோ அந்த இந்த ஒயிட் கலர் பேக் சைடில் வரும் இப்போ நம்ம உல்ட்டாவாக திருப்பி போட்டால் அங்கே வந்து ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இதே மாதிரி மிஷினை வந்து நீங்கள் கவுண்டிங்லாம் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு புஷ் பண்ணி கொஞ்சம் ஹீட்டில் புஷ் பண்ணி ஒரு 8 செகண்ட் 5 செகண்ட் அது மாதிரி பிளான் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஸோ அந்த ஸ்டிக்கர் உங்களுக்கு கிடச்சிடும். ஓகேங்களா?
உங்களுக்கு வந்து இப்போ புரிஞ்சிருக்கும். ஸோ எப்படி பண்ணணும், எங்கேருந்து ஆரம்பிக்கணும், எங்கே பண்ணணும்ட்டு. ஸோ நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறத வந்து நீங்கள் டிசைட் பண்ணிடுங்க, பிளான் பண்ணுங்க, அதை நான் சொன்ன மாதிரி பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணுங்க. பட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பிரிண்டிங் பண்ணுறது எப்படி நீங்கள் பார்த்துட்டீங்களே. ஸோ செட் பண்ணணும். செட் பண்ணிட்டு எல்லாமே 350 350. ஸோ ஹை டெம்பரேச்சரும் 350 தான் இருக்கணும். மினிமம் டெம்பரேச்சரும் செட் குவான்டிட்டியும் வந்து 350 தான் இருக்கணும். அதுக்கப்புறம் செகண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 15 செகண்ட்ஸ் ஆர் 14 செகண்ட்ஸ் கொடுக்கலாம். 15 செகண்ட்ஸ் என்னோட வந்து சஜஷன் நான் சொல்லுவேன். ஸோ 15 செகண்ட் செட் பண்ணுங்கள். ஸோ லிவரை வந்து அழுத்துங்க, 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள், திருப்பி எடுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி டஃப்லான் ஷீட் போடுங்க போடுங்க. இது எல்லாருக்கும் நான் சொல்கிறதா. ஸோ ஏன்னா இது சின்ன ஸ்டிக்கர், அதனால் வந்து இது கிடச்சிச்சு. ஸோ பெரிய பெரிய ஸ்டிக்கர்ஸ் நான் இதுக்கு முன்னாடி காமிச்ச மாதிரி அந்த ஃபுட்பால் ஜெர்சியில் மெஸ்ஸியோட ஸ்டிக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டஃப்லான் ஷீட்டில் வந்து போட்டு தான் பண்ணணும். ஏன்னா t shirt டோட பெருசாக நிறைய உள்ள நிறைய கலர்ஸ் வந்து இருக்கும்போது அது நிறையா நல்லா பதியணும். ஓகேங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ ஓரளவுக்கு புரிஞ்சிடுச்சு நினைக்கிறேன். மேபி இதுலேயும் டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து நீங்கள் Instagram வந்து மெசேஜ் பண்ணலாம். டீம் சார்பாக உங்களுக்காக என் டீம் வந்து உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. சரி, எந்த டவுட்னாலும் அவங்க வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ 5 பேர்கிட்ட கேட்டுட்டாங்க பர்சனலாகவே. ஸோ எப்படி ப்ரோ பண்ணுறது ஸ்டார்டிங் கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணணும்னு பார்த்தேன். ஸோ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறது கூட எனக்கு சுத்தமாக டைம் தான் கிடையாது. ஏன்னா ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் இன்னொரு ஆர்டர் வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? அதனால வந்து ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக போயிட்டுங்களா. ஸோ என்னால் யூடியூப் கூட பண்ண முடியல. ஏன்னா மானிட்டேஷன் கிட்டே எனபிள் டிசபிள் பண்ணி வச்சுட்டானுங்க இப்போ அதையும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணுறேன் எல்லாமே. ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டார்ட் அப் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் யாருக்காச்சும் ஐடியாஸ் இருந்தால் தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ வேறு என்னென்னலாம் பிஸ்னஸ்லாம் பண்ணலான்றதோ. ஓகேங்களா? ஏன்னா நான் இதை மட்டும் தான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. ஸோ இன்னும் நிறைய நிறைய பிளான்ஸ் பண்ணியிருக்கேன். ஃபியூச்சர்ஸில் இன்னும் நிறைய பிஸ்னஸ் பண்ணலாம்னு ஐடியாவில் வச்சுக்கோம். ஓகேங்களா? ஸோ லவ் you guys, பாய். வேற வீடியோ தரமாக வந்து சந்திப்போம். மாற்றம் உண்டே மாறாதது.